யோ, நான் தான் அப்புறம் வர சொன்னல.
நான் அதுக்காக வரல சார், நீங்க யாருக்காக வெயிட் பண்றீங்களோ அவங்க வந்துட்டு இருக்காங்க சார்.
அப்படியா? யோ சீக்கிரம் சேர் எடுத்து போயா. சீக்கிரம் போயா.
சார் நீ உஷார்தான் சார்.
ஹலோ, என்னங்க நான் இங்க இருக்கேன், உட்காருங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நேத்து எப்படி இருந்தேனோ அப்படித்தான் இருக்கேன்.
சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி கேட்டேன்.
இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் ஒண்ணு வேணாம், சீக்கிரமா 15 ரூபாய்க்கு சாப்பிடுங்க.
ஏன் ஒரு 5 ரூபாய்க்கு அதிகமா சாப்பிட்டா உங்க குடியா முழுகி போயிடும்?
சாப்பிடுங்க சார், எவ்வளவு சாப்பிடுங்க. என்ன ஒரு 100 ரூபாய்க்கு மேலே சாப்பிட போறீங்க?
ஏன் 100 ரூபாய் தான் வச்சிருக்கீங்களா?
யார் சொன்னது? யோ பேரர், இங்க வா.
என்னங்கம்மா வேணும்?
இவர் என்னென்ன கேக்குறாரோ எல்லாத்தையும் கொடு.
என்ன சார் வேணும்?
என்ன 100 ரூபாய்க்கு மேலே சாப்பிட போறாரு அவரு?
இன்னைக்கு கொஞ்சம் பட்ஜெட் ஜாஸ்தி, ஸ்வீட்ல இருந்து ஆரம்பிப்போம். சந்திரகலா இருக்கா?
இருக்கு சார்.
சூரியகலா இருக்கா?
இருக்கு சார்.
எனக்கு பொம்பளை ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த ஆம்பளைங்க ஸ்வீட் பாஷா?
எனக்கு எந்த ஸ்வீட்டும் பிடிக்காது.
ஏன் சக்கரை வியாதியா?
எனக்கா சக்கரை வியாதியா? பேரர், எனக்கு ஒரு ஸ்வீட் கொண்டாயா.
சரிங்கம்மா.
2 பிளேட் மிளகா பஜ்ஜி.
எனக்கு வேணாம்.
ஏன் உங்களுக்கு கேன்சர் வச்சு அல்சரா?
யார் சொல்லுது? யோ, எனக்கு ஒரு பிளேட் மிளகா பஜ்ஜி.
ம்,
அப்படி வாங்க வழிக்கு. 2 நெய் ரோஸ்ட், அப்புறம் ஐஸ்கிரீம் இருக்கா?
ஐஸ்கிரீம் இல்லையா சார்? கூல்ட்ரிங்க்ஸ் தட்டுமா?
2 கூல் ட்ரிங்க்ஸ். வேற என்ன சாப்பிடுறீங்களா?
எனக்கு போதும்.
எனக்கும் போதும்.
சரிங்க சார்.
அப்புறம்
விழுப்புரம். சும்மா உட்காந்துட்டு வந்த உடனே சாப்பிட்டு போங்க. இன்னையோட நம்ம கணக்கெல்லாம் முடிஞ்சு போச்சு.
எதுக்கும் ஒரு வாட்டி பேக்க நல்லா செக் பண்ணிக்கங்க.
அதெல்லாம் இருக்கு. என்ன சார் பாக்குறீங்க?
அப்பா என்ன சத்தம்? பிளைட்ட சொன்னேன். ஓ,
யோ, பில்லு கொடுக்க போறது நானு. இங்க வையா. நீங்க போல சார்.
அப்போ நம்மளோட சந்திப்பு இதோட முடிஞ்சு போச்சுன்னு சொல்றீங்களா?
அதான் உங்க கணக்கு தீர்த்துட்டல, அப்புறம் நம்ம கூட சந்திப்புதுக்கு.
நல்லா யோசிச்சுதான் சொல்றீங்களா?
நல்லா யோசிச்சுதான் சொல்றேன்.
அம்மா வேற நோட்டு கொடுங்க, இது செல்லாது.
ஏன் சொல்லாது?
நம்பர்கிட்ட கிழிஞ்சுக்குதுமா.
ஐயோ, நல்லா பாத்துதான் சொல்றியா?
நல்லா பார்த்தாமா சொல்றேன், வேற நோட்டை கொடுத்துட்டு போ, இது செல்லாது.
யோ, தெரியாம சொல்லாதயா.
அப்ப நம்ம கணக்கு முடிஞ்சு போச்சு, வரட்டுங்களா?
சார், இந்த நோட்டு செல்லாதுன்னு.
100 ரூபா நோட்டுமா? வேற நோட்டு கொடுங்க.
வேற நோட்டு இல்ல சார். இன்னைக்கு நீங்க பில்லு கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு நான் சேர்த்து கொடுத்துறேன்.
இந்த பாருமா, 7 ரூபா 5 ரூபா ஆச்சு, 15 ரூபா 30 ரூபா ஆச்சு, 30 60 ஆகும், 60 100 ரூபா. இந்த மாதிரி சில்லற சில்லற என்னால பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்க முடியாது. நீ சரின்னா சொல்ல, நான் மொத்தமா கொடுத்துறேன். நீ சரின்னு சொன்னா I love you.
I love you அப்படின்னு ஒரு ஆம்பளை சொன்னானா பொட்டச்சு கெட்டு போறதுக்கு நாள் குடிக்கவான்னு கேக்குறாண்டி.
அதுக்கே இந்த லெட்டர் கிச்சு போடுற?
இது வழக்கமா என் புருஷன் கிட்ட வர லெட்டர் தான். இதை விடு. அந்த ஆளு I love you சொன்னால அப்பவே சரி தைரியமான ஆம்பளையா தான் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேளியா சொல்லியிருந்தேன்னா துண்டக்கான துணியக்கான ஓடி இருப்பான். யாரு?
நாங்க ஆம்பளைங்க வந்திருக்கிறோம்.
ஐயோ, ஆம்பளை வந்திருக்காங்க. நீ போய் யாருன்னு பாரு, நான் போய் கண்ணாடி பார்த்துட்டு வந்துடுறேன்.
யார் சார் வேணும்?
ஆரம்பமே நல்ல மரியாதையா இருக்கு.
லக்ஷ்மி தானே சார்?
பாரதின்னு சொன்ன
நான் விளக்கு மாத்த சொன்னேன்.
சமாளிக்கிறியா? சிரிக்காத.
அக்கா அவர் வந்திருக்கா?
வந்துட்டாரு அந்த மனுஷன். லெட்டர் போட்டு போட்டு பார்த்தாரு, இப்ப நேர்லயே கூப்பிட வந்துட்டாராக்கும்.
ஐயோ, உன் புருஷன் இல்லக்கா.
அவர் இல்லையா?
இல்ல, இவரு.
எவரு?
அதான் I love யூன்னு சொன்னார்ல அவரு.
எவ்வளவு நேரம் தட்டை திறந்துட்டு இருக்கிறது? உள்ள வானே கூப்பிட மாட்டேங்கிறாங்க. மரியாதை தெரியாத குடும்பமா இது?
நான் மட்டும் வந்திருக்கணும்.
இந்த புடி. அப்ப என்ன பார்த்தா கேனை மாதிரி தெரியுதா?
மாதிரி எல்லாம் இல்ல.
அதேதானா?
அது இல்ல சார், நான் முதல்ல வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் உங்களை வந்து கூப்பிட்டு வந்திருக்கணும்.
நீ முதல் வந்திருக்கோம், கீழே விழுந்த லட்சம் மூஞ்சியில் விழுந்திருக்கோம்.
எதுக்கு வந்திருக்காங்க?
தாம்பல தட்டோட வந்திருக்கிறத பார்த்தா பொண்ணு கேட்க வந்திருக்கிற மாதிரி தெரியுது.
ஆடு வாங்குறவங்க டயத்தோட தான் வருவாங்க, அப்புறம் தான் தெரியும் அவங்க வெட்ட போறாங்களா வளர்க்க போறாங்களான்னு. வா போய் பார்க்கலாம். என்னடி அதுங்களை காணோம்?
அதுக்கு இங்க இருக்கு.
என்ன கேட்காம உள்ள வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க?
எதிர்பார்த்தா கிடைக்கல, நாங்களே எடுத்துக்கிட்டோம். மரியாதையை சொல்றோமா?
என்ன விஷயம்?
பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். ஆமா, நீங்க யார்? பொண்ணுக்கு அம்மாவா?
அவங்க என் அக்கா.
நீங்க யாரு? பையனுக்கு தாத்தாவா?
இல்ல மாமா. இல்ல சார், தாய் மாமன் சொல்ல வந்தேன்.
அம்மா சரிக்கா.
அக்கா.
இவனுக்கு நான் முதலாளி, இவன் கிட்ட இன்ஜினியரா வேலை செய்யறான். இவன் திறமைகளை பார்த்துட்டு தனியா கெஸ்ட் ஹவுஸ் கொடுத்துருக்கேன், கார் கொடுத்துருக்கிறேன், கை நிறைய சம்பளமும் கொடுக்குறேன்.
அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு ஒண்ணும் இல்ல, இவன் தங்கச்சியை லவ் பண்றான். பாத்தீங்களா, செவுத்த நோன்றது, நகத்தை கடிக்கிறது, விஷயத்தை இப்படியே விட்டோம்னா வேற ரூட்ல போயிடும். அதனாலதான் காலா காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலான்னு பொண்ணு கேட்க வந்தோம். அனுபவத்தை நான் சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க ஒரு முடிவு எடுங்கள.
பாரதி, ஒரு நிமிஷம் உள்ள வாயே.
ஒரு நிமிஷம் இல்ல, 10 நிமிஷம் எடுத்துக்கோங்க.
சார்
5 நிமிஷம். 3. கிடைச்சா இங்கேயே பந்த கால் ஒண்ணு.
ஏய், நான் என்னவோ இதுவோன்னு பயந்தேன். மாப்பிள்ளை நல்லவராதான் தெரியறாரு. எனக்கு சம்மதம், உனக்கு சம்மதம் தானே? ஏய், என்ன யோசிக்கிற?
சின்ன வயசுலயே அம்மா போனாலும் அந்த குறை தெரியாம என்ன வளர்த்த. அப்பா போன அப்புறமும் என்னை ஆளாக்கி 4 காசு சம்பாதிக்கிற மாதிரி பண்ணிருக்கேன். இந்த நிலையில நான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா உனக்கு யாருக்கா இருக்கா?
சீச்சி, என்ன பத்தி கவலைப்படாத. இப்ப நீ சொன்னிய அதே அம்மா ஸ்தானத்துல வச்சு சொல்ற. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறது என்னோட கடமை இல்லையா?
ஒரு நிமிஷம் ரெண்டு பேரும் வெளியே வர்றீங்களா?
பாரதிக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்னா உங்களையும் வச்சுக்க எனக்கு சம்மதம்.
பையன் உணர்ச்சி வசப்பட்டான். பாரதிய கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போறது இல்லைங்களே, நீங்களும் கூட இருக்கலாமே, அத சொல்ல வந்தா. கூட வந்ததுக்கு செருப்புலயே அடிக்கணும், மூஞ்சி பாரு. அப்புறங்க அப்புறம் என்ன தட்டை பாத்தீங்களாங்களா?
மாத்திக்கலாம் மாத்திக்கலாம்.
ஆமா, பையன் பேர் என்ன?
கிருஷ்ணன்.
அதான் இப்படி அலையறாரு, பேருக்கேத்த மாதிரி கர்நீர கலர் இல்ல?
அப்ப நாங்க வரட்டுங்களா?
டிஃபன் சாப்பிட்டு போலாமே.
சாப்பிடலாமே. என்ன டிஃபன்?
கொழா புட்டு சாப்பிடுறீங்களா?
வேண்டாம், இரண்டுக்கு பிறகு வேண்டவே வேண்டாம். என்னங்க கலாட்டா?
ஒண்ணுல ஒண்ணுல ஒண்ணுல.
ஒண்ணு போ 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 போ. அப்ப நான் வரேங்க.
சரி.
அந்த விளக்கு மரம் கொஞ்சம் எடுத்துருங்க. வரேங்க, வரட்டுங்களா? போயிட்டு வரேன்.